Hi friends, welcome to Atman Tech. நம்ம டெக்னாலஜி பற்றின எல்லா வீடியோவும் வந்து பார்த்துட்ருக்கோம். அப்புறம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாமே வந்துட்டு இந்த சேனலில் வந்துட்டு அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே வந்துட்டு ஃபஸ்ட்டு டைம் ஓட்டு போட்டிருப்போம், இல்லை நிறையா தடவை ஓட்டு போட்டு எல்லாருமே வந்து அவங்க கையில் வந்து மை வச்சுருப்பாங்க. அந்த மையோட வரலாறு, எதுக்கு அந்த மை வைக்கிறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து பல பேருக்கு தெரியாது. அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து lokshaba எலெக்ஷன் வந்து நடந்துகிட்ருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியிலையும் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டமாக வந்துட்டு எலெக்ஷன் நடந்துகிட்ருக்கு. அதில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண அவங்க நம்மளுக்கு வந்துட்டு ஒரு விதமான மை வந்து வைக்கிற அடையாளத்துக்காக வைக்கிறாங்க. அது மை எதுக்கு அப்படி வைக்கிறாங்க, என்ன எப்போ தயாரிக்கிறாங்க எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன். மனிதனோட ஒரே உரிமை அவரோட ஓட்டை தவறாமல் போடுவதுதான். ஆனால் இதுலேயும் கள்ள ஓட்டு மூலம் மற்றவர்கள் ஓட்டை போட்டுவிடும் அவலம் வந்து நம்ம இந்தியாவில் நடந்துகிட்ருக்கு. இதை தடுக்கவே வாக்காளர்களோட கையில் வந்து அழியாத மை அப்படி வைக்க மை வந்து வச்சு வைக்கிறாங்க. உண்மையில் கையில் வைத்த மை வந்து சான்றுடன் சிறிது நாட்கள் வலம் வரும்போது நாமும் இந்நாட்டோட மன்னர் என்ற நினைவு வந்து நமக்கு தோணும். ஒருவர் புரட்சியின் ஹீரோவான மை பற்றி நம்ம வந்து தகவலை வந்து பார்க்கலாம். முதன் முதலாக வந்து இந்தியாவில் சுதந்திரத்துக்கு பின்னாடி சும்மா பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து karnataka மாநிலம் மைசூரில் நடந்த பொது தேர்தலில் இந்த அழியாத மையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நவீனம் பெருகாத அந்த காலத்தில் வந்து வாக்காளரோட வந்து அடையாள அட்டையே இருக்காது. அப்படிலாம் வந்து அவங்க எப்படி ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு நமக்கு தெரியும். சில பேர் வந்துட்டு மாற்றி கூட ஓட்டு போட்டிருப்பாங்க, சில பேர் வந்து ரெண்டு மூணு தான் கூட ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்படி இருந்த காலத்தில் அடையாள அட்டை பயன்பாட்டிற்கு வந்த பின்னாடி கள்ள ஓட்டுகளை தடுக்கிறதுக்கு தொடர்ந்து வந்து பின்பற்றப்பட்டு இந்த மை வந்து இன்னும் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. வாக்காளர்களோட இடது கையின் ஆள்காட்டி விரலில் விரலோட நகத்துடன் சதை இணையும் இடத்துல வந்து ஒரு கோடு போன்று வந்து இந்த மையை வந்து வைக்கிறாங்க. இந்த மையை வந்து அவ்வளவு எளிதாக வந்து அழிச்சிட முடியாது. காரணம் என்னன்னா, ஊதா நிறமான இந்த மையை வந்து கையில் வைக்கும்போது புற ஊதா வெளிச்சம் வந்து இந்த மையம் மீது பட்டு அதன் அடர்த்தி வந்து ஏழு முதல் இருபத்தஞ்சி பர்சன்டேஜாக வந்து மாறிடும் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, மையோட வந்து மனிதனோட சருமத்தில் இருக்க செல்லோட கலந்து அழிக்க முடியாத தன்மையை வந்துட்டு இதை வந்து அடைஞ்சிரும். அதனால் வந்து மை வைத்து மூன்று முதல் அல்லது நான்கு நாட்கள் வரையும் ஊதா நிறத்திலும், பிறகு வந்து அடர் நிறத்தில் வந்து அதாவது கருப்பு கலரில் வந்து மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் பத்து நாட்கள் வரை இந்த மை வந்து பளிச்சுன்னு காட்சி தந்தாலும் அதன் பிறகு வந்து மை வைத்த சருமத்தில் உள்ள செல்கள் எல்லாமே அழிஞ்சு போய் புதிய செல் உருவாக உருவாக அது சிறிய சிறிய நிறமாக மாறி இறுதியில் வந்து முற்றிலும் வந்து மறைஞ்சிரும் அப்படின்னாங்க. அதே வேளையில் இந்த மை வந்து சுமாராக அழியறதுக்கு வந்து நாலு மாதம் வரையும் கூட ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மையை வந்துட்டு எங்கே தயாரிக்கிறாங்க அப்படின்னா, இவ்வளவு சிறப்புமிக்க அந்த மையை வந்து எங்கே தயாரிக்கிறாங்க அப்படின்னா, karnataka மாநிலம் மைசூரில் உள்ள பெயிண்ட் அண்ட் வார்னிஷ் எனும் நிறுவனம் உற்பத்தி செய்கிறாங்க. அதாவது எங்கன்னா பெயிண்ட் அண்ட் வார்னிஷ் எனும் நிறுவனம் தான் உற்பத்தி செய்கிறாங்க. இந்த மக்களவைத் தேர்தலுக்கு karnataka அரசின் நிறுவனமான Mysore paint and varnish limited வந்து இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் குப்பிகள், அதாவது அந்த பாட்டில்ஸ் அழியாத மையை வந்து தயாரிக்கிறதுக்கு வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. ஒரு குப்பியில இருந்து அஞ்சு மில்லி மையை கொண்டு, அதாவது ஒரு குப்பியில் வந்து அஞ்சு மில்லி தான் இருக்கும், அதை வச்சு முந்நூறு பேருக்கு வந்து அவங்க கையில் வந்து அந்த கலரை வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிய கண்டுபிடிப்பான இந்த மையை நிரப்பப்பட்ட பேனாவை வைத்து அறுநூறு பேருக்கு மை வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது பாட்டில்லாம் இப்போ போய் இப்போ எனக்கு தெரிஞ்ச சில எல்லா எலெக்ஷன்லையுமே வந்து அந்த குப்பியிலேருந்து தான் எடுத்து வைக்கிறாங்க. சில பேர் இப்போ வந்து பேனா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் தெரியல இப்போதைக்கு. அந்த பேனா வச்சு அறுநூறு பேருக்கு மை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் வந்து இந்தியா மட்டும் சுமார் இருபத்தஞ்சி உலக நாடுகளுக்கு வந்து இந்த மையை வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு வராங்கிறதும் சொல்கிறாங்க. அதாவது இந்த மை வந்து எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்னா கள்ள ஓட்டுகளை தடுக்கிறதுக்காகவும் மாற்றி ஓட்டை போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் வந்துட்டு இந்த my use பண்ணுறாங்க. இந்த மை வந்து karnatakaவில் மட்டும்தான், இந்தியாவில் நடக்கிற எல்லா எலெக்ஷனுக்கும் karnatakaவில் இருந்து மட்டும்தான் வந்துட்டு இந்த மையை வந்து தயாரிக்கிறாங்க. வேறு எங்கேயுமே கிடையாது, இந்த மை கிடையாது. அவங்க வந்து ஒன் அண்ட் ஒன்லி பீஸ் மாதிரி அங்கேருந்து மட்டும்தான் தயாரிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் எல்லாமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.